வணக்கம் நண்பர்களே, இன்று அத்தியாயம் ஒன்பதை கேட்போமா? உன் மன ஓரத்தில் என்னை பற்றி ஓர் துளி நினைவிருந்தாலும் போதும், என் ஜென்மம் சாபல்யமாகும். உள்ளங்கைகளை தேய்த்து கன்னத்தில் வைத்து அதன் இதமான வெம்மையை அனுபவித்து இமைகளை மூடித்திருந்தாள் பிரீத்தி. காலை பொழுதில் சாலைக்கு வந்து சூழ்ந்திருக்கும் பனிப்பொழிவில் நனைந்தபடி நடக்கும் நொடிகள் அற்புதமானவை என்று அவளுக்கு தோன்றியது. அவளும் விருந்தாளியாக வந்து இரண்டு நாள்கள் ஆகிவிட்டன. அரண்மனையின் தோட்டத்தை தாண்டி வெளியே செல்ல முடியவில்லை. அரண்மனை தோட்டம் ஆரண்யத்தை விட அழகானதாக இருந்தது என்பது வேறு விஷயம்தான். பாறையின் மீது சின்னதாக அருவி கொட்டி வழிந்து நீரோடையாக ஓடிக்கொண்டிருந்தது. அதன் இரு கரைகளிலும் மலர்ச்செடிகள், சின்னதாக ஒரு நீராழி மண்டபம். மண்டபத்தின் தூண்கள் நான்கிலும் படர்ந்திருக்கும் மலர் கொடிகள் அதை கொடி மண்டபமாக காண்பித்தன. நீச்சல் குளத்தை கூட பொய்கை போல அமைத்திருந்தார்கள். இரண்டு நாளும் பிரீத்தி அந்த தோட்டத்தின் அழகில் மயங்கி சுற்றி சுற்றி வந்தாள்தான். திடீரென தான் இருப்பது அமைக்கப்பட்ட ஆரண்யம், உண்மையான ஆரண்யம் அரண்மனைக்கு வெளியே இருக்கிறது என்ற உண்மை அவள் மனதில் உரைத்து விட்டது. அந்த காலத்தில் அந்தப்புற மாந்தர்கள் வெளி உலகை பார்க்க விரும்பி விடக்கூடாது என்று அவர்கள் விரும்பியதையெல்லாம் அரண்மனைக்குள்ளேயே அமைத்து தந்து விடுவார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறாள். என்ன ஒரு தந்திரம்! இதற்கு பெயர்தான் ராஜதந்திரமோ? பிரீத்தி என்ன அந்த காலத்து அந்தப்புறத்து ராணியா? நெவர். சூளுரைத்த பிரீத்தி காலையில் எழுந்து கொள்ளும் போதே முடிவு செய்துவிட்டாள். வீட்டில் உள்ள மற்றவர்களின் கண்களில் படாமல் ஓர் உலாவலுக்கு போய் வந்துவிட வேண்டும் என்று. போட்டு வைத்திருந்த உலாவல் திட்டப்படி இவள் பூனை போல சமையல் அறைக்கு போனாள். பாலை காய்ச்சி கொண்டிருந்த வண்டார் குழலி இவளை பார்த்ததும், வாங்கம்மா, வெள்ளன எந்திரிச்சிட்டீங்களா? வீட்டில் எல்லோரும் மெதுவாத்தான் எந்திரிப்பாங்க, அதனால டிகாக்ஷனை இப்பத்தான் போட்டேன், காப்பி கலக்கி தரட்டுங்களா என்று பேசியபடி காப்பி கலக்கி தந்தாள். படுவேகமாக காப்பியை உறிஞ்சி குடித்தவள் சூடான காலை காப்பிக்கு வண்டார் குழலிக்கு நன்றி சொல்லிவிட்டு வாசல் பக்கமாக வந்தாள். அங்கே பெருக்கிக் கொண்டிருந்த வனிதாமணி ஹீ என்று பிடித்து கொண்டாள். வண்டார் குழலி, உன்னை கூப்பிடுறாங்களே, காதில் விழலையா வனிதா என்று அவளையும் பற்றிவிட்டு அவள் எங்கேம்மா என்று சமையல் அறைக்கு ஓடியதும் இந்த பக்கமாக கேட்டை நோக்கி விரைந்து நடந்தாள். அரண்மனைக்கும் காம்பவுண்ட் கேட்டிற்கும் இடையில் உள்ள பாதை பளிங்கு கற்கள் பதிக்கப்பட்டு படு மென்மையாக இருந்தது. ராஜ வாழ்க்கைனா இப்படித்தான் இருக்கும் போல. தூரத்தில் நான் கண்ட காம்பவுண்ட் கேட் என்று பாடாத குறைதான். தூரம் என்றால் தூரம், அவ்வளவு தூரம். அதையும் கடந்து வந்தால் கேட் அருகே இருந்த செக்யூரிட்டி வழிமறித்தான்.
வீட்டில் உள்ளவர்களிடம் சொல்லி அனுமதி வாங்கிய பின்னால் தான் பிரீத்தி கேட் அருகே வந்திருக்கிறாள் என்று சத்தியம் பண்ணாத குறையாக சொன்ன பின்னால் தான் கேட்டை திறந்து விட்டான். ஹம், அரண்மனை வாழ்க்கைங்கிறது சிறைதான் போல. இப்படி பல போலகளை சிந்தித்தபடி சாலையில் இறங்கி நடந்தவளுக்கு மனப்புகைச்சல் எல்லாம் மறைந்தோடிவிட்டன. மனித நடமாட்டம் இல்லாத சாலையில் பனியின் பொழிவில் நனைந்தபடி நடக்கும் அற்புதமானதொரு ஆனந்தத்தை அனுபவித்தபடி குதூகலமாக நடக்க ஆரம்பித்து விட்டாள். கைகளை முன்னால் கட்டினால் குளிர் குறைவதைப் போலவே இருந்தது. பிரீத்திக்கு சித்தார்த்தனை சந்தித்த போது அவன் கைகளை முன்னால் மடக்கி கட்டியிருந்தது நினைவுக்கு வந்தது. அது என்ன மாயமோ தெரியவில்லை. அவள் எதை நினைத்தாலும் அந்த நினைவை தொடர்ந்து சித்தார்த்தனின் நினைவும் வந்துவிடுகிறது. இருபுறமும் மரங்கள் அடர்ந்த சாலையில் நடக்க பயமாக கூட இருந்தது. சின்ன சின்ன சிற்றருவிகள் கண்களில் பட்டுக்கொண்டே இருந்ததில் பயம் மறந்துவிட்டது. மனித காலடிகள் படாத இடங்கள் சுத்தமானதாகவும் அழகு குறையாமலும் இருக்கின்றன. எங்கு மனிதர்கள் கால் பதிக்கிறார்களோ அங்கே இயற்கை மாசடைந்து விடுகிறது என்றால் மனித பிறவி என்பது எத்தனை மோசமான பிறவி. தானும் மனித பிறவிதான் என்று நினைத்து சிரித்து கொண்டாள் பிரீத்தி. இதோ அவளது காலடி தடங்கள் பதியும் இடங்கள் இதற்கு முன் மாசுபடாமல் இருந்தது. அவள் காலடி பட்டதில் மாசடைந்து விட்டது. சற்று தொலைவில் அடிவானம் தெரிந்தது. தொடுவானம் தொட முடியாமல் துளைந்து போகும் தூரம். வால்பாறையின் இயற்கை அழகில் அவளுக்கே துளைந்து போக வேண்டும் போல இருந்தது. சரிந்து சென்ற மலைப்பாதையை ஒட்டி இருந்த பெரிய பாறையொன்றின் மீது ஏறி நின்று கைகளை விரித்து தட்டாமலேயே சுற்றி பிரீத்திக்கு பாட வேண்டும் போல இருந்தது. வால்பாறை வட்டப்பாறை மயிலாடும் பாறை மஞ்சப்பாறை நந்திப்பாறை சந்திப்பாக அவங்க என்ன மட்டும் சிந்திப்பாக பாறை என்ன பாறை பாறை என்ன பாறை. சாலையில் வந்து கொண்டிருந்த காரில் சித்தார்த்தன் அவளை பார்த்தான். அடர் சிகப்பில் பூ போட்ட நைட்டி, காப்பி கொட்டை வண்ணத்தில் ஸ்வெட்டர், தலைமுடி பின்னிடப்பட்டிருந்தாலும் முன்புறம் முடி கற்றையாக பிரிந்து தூங்கிக் கொண்டிருந்தது. தூங்கி எழுந்து வந்த தோற்றத்துடன் இருந்தாள். எவ்வித ஒப்பனையும் இல்லாமல், அதை பற்றிய பிரஞை துளியும் இல்லாமல் கைகளை விரித்து பாடிக்கொண்டிருந்தவள் தேவதையை நினைவுபடுத்தினாள். சித்தார்த்தனுக்கு பூங்காற்று புதிதானது என்று போ பாடத் தோன்றியது. யார் இவள்? தேவதை. பாறை போன்ற இறுக்கமான முகத்துடன் இருப்பவனின் முகம் கனிந்து மென்மையானது. அவளை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் போல தோன்றியதால் காரை மரத்தின் பின்னால் ஓரம் கட்டி நிறுத்திவிட்டு இறங்கினான். மரத்தின் மறைவில் நின்று அவளை பார்த்தான். அவள்தான் பாரே என்னை பாரேன் என்று அழைப்பு விடுக்கிறாளே, பார்க்காமல் இருக்க முடியுமா? எட்டி பார்க்கும் மரத்தின் பின்னால் நின்று அவன் எட்டி பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதை அறியாமல் ஓடிக்கொண்டிருந்த நீரோடையின் மத்தியில் இருந்த கார்களில் கால் பதித்து புள்ளிமான் போல துள்ளி ஓடினாள் பிரீத்தி.
எட்டி பார்த்து நிற்பாக, ஏங்கி ஏங்கி பார்ப்பாக, ஏரிக்கரை ஓரத்தில் காத்திருப்பாக, ரெண்டு கன்னம் தேய்ப்பாக, விண்டு விண்டு திம்பாக, வால்பாறை வட்டப்பாறை மயிலாடும் பாறை மஞ்சப்பாறை பாறை என்ன பாறை. ஓடையில் ஓடிய தண்ணீரில் கை வைத்து அள்ளி வீசியவளின் கை ஜில்லிட்டு போனதில் இமைகளை சுருக்கி சா என்றாள். சித்தார்த்தனுக்கு அவளை இழுத்தி நிறுத்தி கன்னங்களை தேய்த்து சூடேற்றி விட வேண்டும் போல இருந்தது. அவளை விண்டு தின்ன ஆசைத்தான். ஆனால் பெருமூச்சுடன் அவளை பார்த்தான். அவனது மன ஓட்டத்தை அறியாமல் நீரோட்டத்தில் கைவிட்டு நீரை அள்ளி வீசி விளையாடி கொண்டிருந்தாள் பிரீத்தி. அவள் வீசிய நீர் சித்தார்த்தனின் முகத்தில் தெரித்ததில் அவனது முகம் மேலும் மென்மையானது. செம்பருத்தி நெஞ்சார சம்மதத்தை கேட்பாக, சாடிசனம் சேர்ந்திருக்க கைப்பிடிப்பாக, வம்பளக்கும் உருவாய வாயடைக்க வைப்பாக, வால்பாறை வட்டப்பாறை மயிலாடும் பாறை மஞ்சப்பாறை பாறை என்ன பாறை. சித்தார்த்தன் இதழை மடித்து கடித்து கொண்டான். அவளை அவன் முதன் முதலாக இரு தினங்களுக்கு முன்னால் பார்த்தபோதும் இப்படித்தான் இயற்கையை கொண்டாடி கொண்டிருந்தாள். இதுபோல காரில் போய்க் கொண்டிருந்தவன் தன்னந்தனியாக ஒரு இளம்பெண் காட்டிற்குள் போவதை பார்த்துவிட்டு யாரென்று அறிய காரை விட்டு இறங்கி பின்தொடர்ந்தான். வால்பாறை மக்கள் மற்றவர்களுக்கு மனதாலும் கெடுதல் நினைக்காதவர்கள். சுற்றுலாவாசிகளை பற்றி அப்படி சொல்லிவிட முடியாதே. அவர்களில் நல்லவர்கள் அதிகம் இருந்தாலும் கெட்டவர்கள் ஒன்றிரண்டு பேர் ஊடுருவி இருக்கக்கூடுமே. தனித்து செல்லும் பெண் ஆபத்தில் சிக்கிக்கொள்ள வாய்ப்பிருக்கிறதே. அத்துடன் பழக்கமில்லாத கானகத்தில் வழி தெரியாமல் மாட்டிக்கொண்டால் என்ன செய்வது? இத்தனைக்கும் மேல் ஒன்றிருந்தது. தனித்து செல்லும் பெண்ணின் மனதில் தற்கொலை செய்து கொள்ளும் எண்ணம் ஏதேனும் இருந்தால் சித்தார்த்தன் இந்த நினைவில் அவளை பின்தொடர்ந்து கண்காணித்தான் என்பது மட்டும் பிரீத்திக்கு தெரிய வேண்டும். அவ்வளவுதான். அவன் முகம் விகசித்தது. தொட்டா வனப்பாக நெய்முறுக்கு கேப்பாக, நெய்முறுக்கு சாக்குல என் கையை கடிப்பாக, பாலிருக்கும் செம்பாக பாசிதாகம் தீர்ப்பாக, வால்பாறை வட்டப்பாறை மயிலாடும் பாறை மஞ்சப்பாறை பாறை என்ன பாறை. பாடியபடி தாவி குதித்து கரையேறிய பிரீத்தி மரத்தின் பின்னாலிருந்து வெளிப்பட்ட சித்தார்த்தனை கண்டதும் ஸ்தம்பித்து நின்றுவிட்டாள். பாறை போன்ற முகம் மிருதுவாக இருந்ததில் அவளது கண்கள் விரிந்தன. இதழ் வளைத்து அவன் சிந்திய சின்ன சிரிப்பில் அவளது கன்னி மனம் சிக்கி தத்தளித்தது. எங்கே எனக்கும் கொஞ்சம் கொடு, அவன் கை நீட்டினான். என்ன? அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. நெய் முறுக்கு இப்ப பாட்டில் சொன்னியே. அவளுக்கு வெட்கமாகிவிட்டது. யாரும் இல்லை என்று சுதந்திர உணர்வோடு அவள் பாடிய பாடலை அவன் கேட்டுவிட்டான் என்ற நினைவில் முகம் சிவந்தாள். அது என்ன, நான் எங்கே போனாலும் என்னை ஃபாலோ பண்றீங்க என்று கேட்டாள். அதை இப்படியும் சொல்லலாம். எப்படி? நான் எங்கே போனாலும் அங்கே நீ இருக்கிற. ஆஹா, இவர் போகிற இடம்லாம் எனக்கு எப்படி தெரியுமா? கண்டுபிடித்து வந்து நிற்கிறானே.
அது எனக்கு எப்படி தெரியும்? எப்படி கண்டுபிடிக்கிறாய் என்பதை நீ தான் சொல்லணும். இவன் இப்படியெல்லாம் கூட விளையாடுவானா? ஆச்சரியமாக அவனை பார்த்தாள் பிரீத்தி. கடுமை இல்லாத முகத்தை பார்க்க வெகு அழகாக இருந்தது. அதை அவள் வாய்விட்டு சொல்லிவிட்டதில் அவனது கண்கள் ஜொலித்தன. இந்த முறை கண்களில் வந்த மின்னலை அவன் மறைக்க எத்தனிக்கவில்லை என்பதை கண்டு கொண்டாள் பிரீத்தி. என்னடா இது, ஒரு சிங்கம் மானிடம் உருமாம உருப்படியா உரையாடுது. ஸோ நீ சைட் கூட அடிப்ப. அவன் உல்லாசமாக சிரித்ததில் அவளது மனம் ஊஞ்சல் கட்டி ஆட விழுந்தது. அவனுடன் பேசிக் கொண்டிருப்பது பிடித்தமானதாக இருந்ததில் பிரீத்தி பாறையில் உட்கார்ந்து கால்களை ஆட்டியபடி, இப்பத்தான் காலேஜை முடிச்சு வெளியே வந்திருக்கிறேன் சார். சைட் அடிக்கிறத பற்றி உங்களுக்கே டியூஷன் எடுப்பேன். என்னை என்னன்னு நினச்சிங்க என்று உதட்டை சுழித்தாள். அவளது சுழித்த உதடுகளை ஒரு மார்க்கமாக பார்த்தபடி, ஒன்றும் தெரியாத சின்ன பொண்ணுன்னு நினைச்சேன் என்று விஷமமாக சொன்னான் சித்தார்த்தன். நினைப்பீங்க நினைப்பீங்க. அவ தலையை ஆட்டி ஒற்றை விரலை உயர்த்தி அவனை எச்சரித்ததில் அவனது விழிகள் மறுபடியும் மின்னின. அவன் யார் என்பதை அவள் அறிவாளா? இந்த வினாவிற்கு விடையை அடுத்த காணொளியில் கேட்போம். நன்றி நண்பர்களே.